ஒரு நாட்டுல படைபலம் ரொம்ப கம்மியா இருந்ததுனால அந்த நாட்டு அரசன் தன்னுடைய ஒரு சேவகனை கூப்பிட்டு, நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் போய் சிப்பாய்களை திரட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. அவன் போய் ரொம்ப நாள் ஆகியும் அவன்கிட்ட இருந்த எந்த செய்தியும் இல்லை. அதனால அரசன் இன்னொரு சேவகனை கூப்பிட்டு அதே வேலையா அனுப்பி வச்சாரு. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த முதல்ல அனுப்பின சேவகன் தன்னந்தனியா திரும்பி வந்தான். கொஞ்ச நாள் கழிச்சு இந்த இரண்டாவது சேவகன் ஒரு பெரும் படையோட திரும்பி வந்தான். முதலாவது சேவகனால செய்ய முடியாததை இவன் எப்படி செஞ்சான்னு அரசருக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. நடந்தது இதுதான். முதல்ல போன சேவகன் தன்னை ஒரு சிப்பாயா மாத்திக்கல. அதனால அவன் கூட யாருமே சேரல. தனியாவே ஒவ்வொரு மாநிலமா பயணம் பண்ணான். இரண்டாம் அவன் தன்னை ஒரு சிப்பாயா மாத்திக்கிட்டு போகும்போது முதல் மாநிலத்திலேயே அவன் கூட சில பேர் சேர்ந்தாங்க. அவங்களையும் சிப்பாயா மாத்தி கூட்டிட்டு போகும்போது கடைசியில அவன்கிட்ட ஒரு பெரும் படையே சேர்ந்துச்சு. முதல்ல தன்னை மாத்திக்க முடியாதவனால மத்தவங்கள மாத்த முடியாது.